பருப்பும் தெரினும்ருப்பும்வைும் கலந்தனக்கு நான் தருவேன் கோலம் துங்க கரிமுகத்து எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்தியுமின் ஆத்மா வணக்கங்கள் இந்த பதிவு மிக சிறப்பான பதிவு வருகின்ற ஆங்கில புத்தாண்டு சிறப்பான பலன்களை துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம் அனைவருக்கும் உலம் கணிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி எல்லாருக்கும் ஒரு வந்து ஒரு ஆர்வம் அப்படின்னு வந்து பண்ணலாம் ஏன்னா சென்ற ஆண்டில் நிறைய வந்து ஒரு ஃப்ளெக்சிபிள் இல்லாமல் கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் கடந்து வந்திருக்கும் பெரும்பாலுமே அதில் வந்து எப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் கொஞ்சம் கஷ்டம் ஒரு இருபத்தஞ்சி பேர் வந்து கொஞ்சம் பாசிபிளாக வந்திருப்பாங்கன்னு சொல்லலாம் இந்த வருடம் எப்படிமா இருக்கும் ஏன்னா இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஒன்று வரும் ரெண்டாயிரத்தி மொத்த கூட்டுத்தொகை வந்து நம்மளுக்கு மூன்று என்ற குருடைய ஆதியத்தில் வரும் அதே போல் தமிழ் வருடமும் வந்து நாற்பதாவது வருடமான பராபவ வருடம் நம்மளுக்கு வந்து சித்திரை மாதம் ஆரம்பிச்சிடும் சொல்லலாம் இந்த வருடங்கள்

சூழல்கள்லாம் ஏற்படுறது ஏற்கனவே பார்த்தீங்களா ட்ரம்ப் வந்து என்ன போடு போடுறாருன்னு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருவானவர் இப்போ காற்று ராசியில் இருக்கிறவர் பிரளய ராசியில் வருவார் ஏற்கனவே வந்து நமக்கு சனி வந்து பிரளய ராசியில் அமர்ந்திருக்கிறார் இங்கே சனியும் குருவும் வர வந்து பார்த்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம் அப்போ எப்படி இருக்கும் இன்னும் வந்து புகழ்பற்ற செலிபிரிட்டிஸு அரசியல் தலைவர்கள் அது மட்டும் இல்லாமல் ஒரு சினிமா துறையை சார்ந்தவர்கள் கலைத்துறையை சார்ந்தவர்கள் அப்படின்றவங்களுக்குலாம் நல்லா வந்து ஒரு ஆரோக்கியம் அதே போல் அவங்க வந்து ஒரு பாதுகாப்பாக சேஃப்டியாக இருக்கணும் எப்படியாவது அவங்களுக்குடைய ஒரு உயிருக்கு பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனை ஒரு இக்கட்டான சூழல் இதெல்லாம் வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் விலைவாசி நாளுக்கு நாள் உயருது அம்மா தந்தம் விலை குறையுமாமா இதுதான் வந்து எல்லோருடையும் எதிர்பார்ப்பா இருக்கு தந்தம் இனிமே விலையெல்லாம் குறையணும்னு நம்ம எதிர்பார்க்க வேணாம் இருக்கிற சூழலை வந்து இன்னும் வந்து நம்ம சிறப்பாக கடந்துடணும் விவசாயம் நல்லா செழிக்கும் அதே போல கால்நடைகள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் செழிப்பு பெறும் புது புது மருந்துகள் கண்டுபிடித்தாலும் புது புது வியாதிகள்லாம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தொழிலாளர்கள் தொழிலாளர்களுக்கு வந்து ரொம்ப நசுக்கப்படுவார்கள் தொழிலாளர்கள் தொழில்துறை சார்ந்த ஒரு பிரச்சனை முதலாளித்துவம் தொழிலாளர்களுக்கும் ஒரு போர்க்குடி தூக்கிறது ஆன்மீகம் அரசியல்வாதிகளுக்கு இடையே ஒரு வாக்குவாதம் காரசார வாக்குவாதங்கள்லாம் நடைபெறுவது வெயில் காலத்தில் மழை பெய்யிறதும் அதே போல மழை காலத்தில் வெயில் அடிக்கிறதும் இந்த மாதிரி வந்து இந்த பஞ்சபூதங்களுடைய இயக்கமே மாறி மாறி இருக்கும் ராகுவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலத்துல யார நம்புறது யாரை வந்து நம்ம நம்பாம இருக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமா கஷ்டமாயிடும் அதுக்கப்புறம் வந்து டிசம்பர் எண்டில் வேற உங்களுக்கு வந்து ராகுக்கு இது பயிற்சி ஆகும் அப்போ எப்படி இருக்கும் இதுக்கு மேல இருக்கும் பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பு கவனமா இருக்கணும் அந்த கடல் பார்த்த போட்டு சொல்லிக்கிட்டே இருக்கேன் தனுசு ஆசை தனுசு லக்னத்திற்கு இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு அதிரடியாக களமிறங்கி தடம் பதிக்கும்னு சொல்லலாம் ஜூனுக்குள்ளே எல்லா வேலைகளையும் சிறப்பாக முடித்துக்கொள்ளணும் ஏற்கனவே வந்து நாளிற சனி இருந்து நிறைய தடைகளை போட்டு கொண்டிருக்கிறார் எதையுமே சிறப்பாக முடியல ஏற்கனவே வந்து எங்களுக்கு ஆறில் உரு இருந்து கொடுத்த அந்த வலியும் ரணங்களுமே இனிமே போகாமல் நிறைய கடன் பிரச்சனை ஒரு குடும்பம் சார்ந்த பிரச்சனை சிங்கிள் பேரண்ட்ஸ்லாம் அந்த தனுசில் நிறைய இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் குழந்தைகள்லாம் நான் எப்படி எடுத்துகிட்டு வருவேன் செய்வேன்னு தெரில நல்ல பொருளாதாரம் இல்லையம்மா ரொம்ப கஷ்டமாக இருக்குது உடலும் எனக்கு வந்து ரொம்ப எனக்கு வந்து ஒத்துழைக்கல அப்படின்னு சொல்றாங்க நல்ல நேரத்துக்கு சாப்பிட்டு தூங்கக்கூடிய தனுசு எனக்கே உடல் ஆரோக்கியம் இருக்கும் அதை பண்றவங்க வந்து ரொம்ப பாதிக்கப்படுவீங்க அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டத்தில் வக்ரமாகி குரு அமர்ந்து ஒரு முன்ன பின்ன வந்து அப்படியே வந்து இருக்குதுமா எல்லாமேனா பயப்படாதீங்க திறமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையா நிதானமா ஒரே நேரத்துல நாலு வேலையை முயற்சி ஆகுதுங்க ஒரு வேலையை முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு வேலையை போடுங்க நல்லா வந்து சிறப்பாகவே உங்களுக்கு வெற்றி காணுவீங்க எந்த பீல்ட்ல வரணும் வெளியில வரணுமா வீட்டில் நல்ல பேர் வாங்கணுமா அந்த

ஒரு சிலர் அந்த லைஃபை வந்து முடித்து கொள்றது பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி இல்லை நல்ல தசா புத்தியாக இருந்தால் இணைவது இல்லை திருமண வாழ்க்கையை வந்து ஒரு சிலருக்கு நல்லா சிறப்பாக கூடுவது ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு திருமணம் ஆகாத இருக்கலாம் இந்த ஜூனுக்குள்ளே முடித்துக்கொள்கிற அளவுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ உங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் வேணுமோ செய்யணுமோ அதற்கான முயற்சிகளை ஏற்படுத்தி நல்ல ஒரு ஸ்டாண்ட் பண்ணிடுங்க அதை அப்படியே நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ஜூனுக்கு ரெண்டுக்கு பிறகு ராசி எட்டாம் இடத்துல வந்து உச்சமாவார் அப்பா வம்பு வழக்கு வியாஜியங்கள் எதுலேயும் போகக்கூடாது ஆக்கப்பூர்வமான பணிகளை மட்டும்தான் மேற்கொள்ளணும் தேவையில்லாத வேலைகளை வந்து நம்ம சிந்திக்கவோ செயல்படுத்தவோ கூடாது விரயங்கள் அதிகப்படியாக இருக்கும் இந்த காலகட்டம் வந்து ஒரு சேரிட்டி தான தர்மத்தில் ஈடுபடுவது கோயில்களில் பணியை செய்த பலன் உங்களுக்கு பணி என்பது பழமையான மீட்டெடுக்கணும் அதுக்கு போய் சிவான புனரமைப்பை செய்யும் போது உங்களுக்கு எந்த தீங்குமே ஏற்படாது அப்படின்னு வந்து இந்த காலகட்டம் ஏற்படக்கூடிய விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கு நீங்கள் எப்போ வந்து சம்பளம் வந்தோம்னா ஒரு பகுதியை வந்து தான தர்மத்துக்கு எடுத்து வச்சுருங்க எப்போ வியாழன் ஞாயிறு செவ்வாயில் ஒரு சாப்பாடு வந்து வாங்கி கொடுத்துருங்க இல்லை எப்போ வெளில போகிறீங்களோ ஒரு அன்னதானம் பண்ணுற மாதிரி சூழல் ஏற்படுதோ ஒரு பதினோருவா ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி எலுமிச்சங்க ஊருகா ஒரு இனிப்போட ஃபுல் மீல்ஸ் வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய கர்மா அப்படியே கன்சிலிங் ஆகிடும் உடல் ஆரோக்கியம் கவனம் பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஒரு இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை அதே போல் டைஜன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ரொம்ப கவனம் வேணும் பெண்களுக்கு இந்த காலகட்டம் வந்து தேவையில்லாத ஒரு <laughs> கணவன் வீட்டு வழி நம்ம அம்மா வீட்டு வழிலாம் எந்த ஒரு வாக்குவாதத்தையும் வச்சுக்கொள்ளாதீங்க எது சொன்னாலும் சரி அப்படின்ட்டு போயிடுங்க எந்த நேரத்தில் எந்த பிரச்சனை உருவாகும் என்றே தெரியாது ஒரு சில பிரச்சனைகளுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி எட்டில் வரக்கூடிய பிற்பகுதியில் வரக்கூடிய கேதுவும் வந்து இணைஞ்சிருவார் வருட எண்டில் அப்போ அந்த ஒரு பிரச்சனையெல்லாம் தீர்க்கக் கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான சூழல் ஏற்படும் இப்போ எட்டில் குரு உச்சமாகும்போது உங்களுடைய விலை உயர்ந்த பைய பொருட்கள் உங்களுடைய தங்க நகையெல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கணும் இல்லை தங்கத்தில் முதலீடு செய்வது வெளியூரில் சொத்து வாங்குவது பிரயா பிரயாணங்கள் ரயில் பிராணங்கள் நீர்வழி பிரயாணங்களாக இந்த காலத்தில் போகக்கூடாது மங்கி ஜம்ப்பு இந்த ஜம்ப்பு அந்த ஜம்ப்பு இந்த வாட்டர் தண்டர்லாம் சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி அந்த வாட்டரில் இருக்கக்கூடிய கேளிக்கைலாம் போகக்கூடாது இரவு நேர பயணங்களில் கவனம் நம்ம நீண்ட தூர பயணம்லாம் பண்ணுறோம்ல இந்த அரிதுவாரி இமாலயப் பயணங்கள் அதெல்லாம் போகும்போது சாப்பாடு தண்ணி காற்று சுவாசிக்கிறதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் மூலாதார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணி லா அந்த லேம்ன்றது எவ்வளவு தூரம் நீங்க எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து எடுத்து அந்த மூலாதார சக்கரத்தை ஆக்டிவேட் செஞ்சுக்கோங்க லக்னம் லக்னாதிபதி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுவார் அதெல்லாம் கூகுளில் தேடி பாருங்க அந்த செவன் சக்ராஸ் ஆக்டிவேட் பண்ணும்போது தனுசு வந்து மிக சிறப்பாக இந்த எல்லா ஒரு சூழலையும் கடந்து வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்ப உங்களுக்கு ஜூனுக்குள்ள சுப நிகழ்ச்சிக்குள்ள தொழிலில் எல்லாத்தையும் ஒரு மாற்றங்களை செய்து கொண்டு அப்படியே அதுக்கப்புறம் இருக்கிறத வைத்து அப்படியே கடந்து வந்துடணும் பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தையில ஜாமீன்ல தெரியாத அறியாத விஷயங்களை தலையிடுறது முதலீடுகள் முதலீடு நிறுவனத்தில் போடுறது இதை வயசுங்களெல்லாம் வைத்துக் கூடாது பெண் குழந்தைகள் இருந்தால் நாலு எட்டு பன்னெண்டுலாம் தசாபுதி நடத்தால் கவனமாக பார்த்துக்கணும் பெண்களுமே கவனமாக இருக்கணும் அது ஐம்பது வயதாக இருந்தாலும் சரி அறுபது வயதாக இருந்தாலும் சரி பெண்களுக்கு பாறையில் பழுதுன்னு ஒரு வார்த்தையே இருக்குது எந்த சூழலுமே அரசியல் அரசாங்க தொழிலாம் இருக்கிறீங்கன்னா ரொம்ப கவனமாக இருந்து கடந்து வறந்துடும் எல்லாரும் சொல்கிறதையும் நம்பி ஏமாந்து மோசம் போகக்கூடாது நம்பி ஏமாறக்கூடிய சூழல் ஜூனுக்கு அப்புறம் ரொம்ப கவனம் அதிகவனம் இந்த சூழலில் இருந்தெல்லாம் கடந்து வருவதற்கு நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஓம் ஏகத்தந்த கணபதியே நமக இதை சொல்ல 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 நாளில் இருக்கக்கூடிய சனி உங்களை முன்னேற விடாம உங்களை போன உடனே ஒரு ஸ்டெப் பிடிச்சிருக்குது இல்லையா ஒரு பிரச்சனை தேவையில்லாத வம்பு வழக்கு வியாஜியங்கள் எடுத்து வந்து கொடுக்குது அதையெல்லாம் வந்து ஒண்ணுமே செய்யாது அந்த பிரச்சனை எல்லாம் இன்று போய் நாளை வாங்க டாட்டா காட்டும் அந்த மாதிரி ஒரு சிறப்பான சூழல் இப்ப அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நீங்கள் வழிபடக்கூடிய அம்பாள் யாருன்னு கேட்டீங்கன்னா அருமையான அம்பாள் இந்த அம்பாலை சொல்லும் போதே என் உள்ளம் அவ்வளவு பூரிக்குது சிறுபாச்சூர் மதுரகாளி Yang yeah. அந்த அம்மாவில வழிபடும் பொழுது அம்மா அவங்க தலைமாட்டில் வந்து அப்படியே உங்களை வந்து காத்து நிற்பாள் அப்படின்னு சொல்லலாம் அந்த சிறுவாச்சூர் மதுரை காலைக்கு ரொம்ப சிறப்புகள் இருக்குது முடிந்தால் அந்த இடத்துக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ போயிட்டு வாங்க அப்படி இல்லை அந்த அம்மாவை டவுன்லோட் பண்ணி நீங்கள் செவ்வா வியாழன் ஞாயிறில் ஒரு இழுப்பெண்ண ஒரு நல்லெண்ண ஒரு தீபம் ஏற்றும் பொழுது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான கேடயமாக அம்மாவுடைய அனுகிரகம் இருந்து அருளாசியோடு வெற்றிகரமாக பயணிப்பீர்கள் தனது ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்